நேரம் நல்ல நேரம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி நடக்கவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் கடகம் ராசிக்கு எப்படி இருக்கும்? கடகம் மற்றும் சிம்மம் இந்த இரண்டு ராசிக்கான பலன்களை ஒரே வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லி பலருமே கமெண்ட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இந்த அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நான் என்னுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிறேன். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்கள் குரு ஹோரையில், அதாவது வியாழக்கிழமை குரு ஹோரையில் தேன் தானம் செய்யும் போது கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். குரு ஹோரை காலம் நான் சொல்லலை, வேணுங்கிறவங்க கேளுங்க, நான் கமெண்ட்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இதுலேயே நான் ஹோரை காலம் சொல்கிறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, தெரியாதவங்களுக்கு இந்த விஷயம் பயனுள்ளதாக இருக்கும். வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, இந்த 3 நேரங்களில் எந்த நேரம் உங்களுக்கு தோதுவாக இருக்கின்றதோ அந்த நேரத்தில் குரு பகவானுக்கு நீங்கள் தேன்தானம் செய்யலாம். அப்படி குரு பகவானின் கோவில் உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இல்லை அப்படின்னா முருகன் கோவிலுக்கு நீங்கள் இந்த தேன்தானம் செய்யலாம். இந்த கோவில்களுக்கு மட்டும் இல்லை, சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் தேன்தானம் செய்யலாம். உங்கள் வீட்டிலேயே வடக்கும் கிழக்கும் சேரக்கூடிய பகுதிகளில் நீங்கள் 2 சொட்டு தேனை கீழே விடும்போது அது எறும்புகளுக்கு தானம் செய்வதற்கான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து முதியோர் இல்லங்களுக்கு, அனாதை ஆசிரமத்துக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தேன் தானம் இந்த நேரங்களில் செய்யும்போது உங்களுக்கு அதீத பலன்கள் கிடைக்கும். இந்த குருவின் பார்வை உங்களுக்கு கிடைக்கும். குரு பார்வை கிடைச்சாலே கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதெல்லாம் செய்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கோங்க. குலதெய்வத்தின் அனுகிரகம் இருந்தாலே மற்ற சுவாமிகளின் அனுகிரகம் விரைவாகவே நமக்கு கிடைக்கும். இந்த வழிபாடு செய்கிறவங்க கண்டிப்பாக இந்த வழிபாட்டின் மூலம் பலனை அனுபவிக்கும் போது, அதாவது இந்த தானங்களில் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்படி குழந்தை பாக்கியம் கிடைச்சி விட்டுச்சு அப்படின்னா எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த விஷயத்தை நான் இன்னும் பல பேருக்கும் நீங்கள் சொல்கிறது மூலயமா சரி இது நல்ல பலன் கொடுக்குற ஒரு விஷயம், நம்மளும் செய்வோம்னு இன்னும் நிறைய பேர் செய்வாங்க. இதன் மூலம் பலன் அடைபவர்கள் இன்னும் நிறைய பேர் ஆவாங்க. அதனால் நீங்கள் இந்த வழிபாடு செய்து அதன் மூலம் பலன் கிடைத்த உடனே எங்களோட மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கடக ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். ராசிக்கு 8ஆம் இடத்தில் ராகும் 2ஆம் இடத்தில் கேது பகவான் வருகின்றார். மொத 6 மாதத்துக்கு உங்களுக்கு இந்த நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனால் கொஞ்சம் மெதுவாக கிடைக்கும். 6 மாதங்கள் முடிந்த பிறகு உங்கள் அனைத்து பலன்களும் ரொம்பவே வேகமாக கிடைக்கும். தைரியம் ஏற்படும், தொட்டதெல்லாம் துலங்கும், நிறைய வாய்ப்புகள் வரும் உங்களுக்கு. தொழிலில் நல்ல வெற்றிகள் கிடைக்கும், தொழில் வேகம் அதிகரிக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசிக்காரவங்க குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கட்டாயம் இயற்கையான முறையிலேயே குழந்தை பேறு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் குலதெய்வ வழிபாடை நீங்கள் தொடர்ந்து செய்யும்போது, முன்னோர் வழிபாடு செய்யும்போது மேலும் நல்ல பலன்கள் சேர்ந்து சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
தேக ஆரோக்கியம் கூடும். அலைச்சல் அதிகரிக்கும். அதற்கான பலன்கள் கிடைக்கும். மனக்குழப்பம் ஏற்படும். உங்கள் வெற்றிக்கான ரகசியத்தை வெளியில் சொல்லக்கூடாது. கல்வி சிறப்பாக இருக்கும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. குடும்ப விஷயத்தில் மூன்றாவது நபர்கள் வரக்கூடாது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரும் வாய்ப்பு உள்ளது. அதனால கூடுமான வரை நீங்க துரித உணவுகளை தவிர்ப்பது நல்லது. இந்த காலகட்டத்தில் விலையுயர்ந்த பொருட்கள் ஏதாவது தொலைந்து போகும் அபாயம் உள்ளது. அதனால உங்கள் விலையுயர்ந்த பொருட்களை கையாளும் போது கவனமாக இருக்க வேண்டும். இந்த ஒரு சில விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருந்தாலே போதும். அடுத்த வர 1.5 வருஷம் உங்களுக்கு ஒரு அருமையான காலமாகவே இருக்குது. குரு பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமாகவே இருக்குது. அதுவும் சனி அஷ்டம சனிலேருந்து உங்களை விட்டு விலகிட்டார். அதனால உங்களுக்கு ஒரு பொற்காலம் தான். கண்டிப்பாக தைரியத்தோட மன தெளிவோட ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் அணுகும்போது உங்களுக்கான வெற்றிகள் கிடைப்பதை கண் கூட பார்க்கலாம். இப்போது சிம்மம் ராசிக்காரர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சிக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். உங்கள் ராசியின் ஜென்மத்தில் ராகு பகவான் வருகிறார். 7ஆம் இடத்தில் கேது பகவான் வருகிறார். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். காதல் கைகூடும். திருமணம் கைகூடும். தொழிலில் முதலீடு அதிகரிக்கும். திருமண தடை இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு திருமணம் கைகூடும். ஆனால் அந்த திருமணத்தை கூடுமான வரையில் சீக்கிரமாக நடைபெறுவது ரொம்பவே சிறப்பு. கால தாமதத்தோட ஒரு 6 மாதம் 7 மாதம் தள்ளி நீங்கள் திருமணம் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த திருமணம் பாதியிலே நிற்கக்கூடிய ஒரு அபாயம் வரும். அதனால ஒரு திருமணம் கைகூடுது அப்படின்னா டக்குன்னு திருமணத்தை முடிச்சிருங்க. பெண்களுக்கு இது போன்ற பிரச்சனைகள் வராது. பெண்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல காலம் அப்படின்னு தான் சொல்லணும். குழந்தை பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். இயற்கையான முறையிலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன சண்டைகள் வரும். விட்டு கொடுத்து செல்லும் போது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இந்த காலத்தில் தூக்கமின்மை இது போன்ற பிரச்சனைகள் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் லேப்டாப்பு மொபைல்லாம் நைட் நேரம் ரொம்ப பார்க்காம கொஞ்சம் சீக்கிரமாகவே தூங்கும்போது இந்த தூக்கமின்மை பிரச்சனை கொஞ்சம் குறையும் வாய்ப்பு உள்ளது. ஒரு சிலருக்கு அவநம்பிக்கை ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. அதாவது நீங்கள் யாரையாவது ஒருத்தவங்களை ரொம்ப நம்புவீங்க, ஆனால் அவங்க மேலேயே இவங்கெல்லாம் இவங்களை நம்பலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு குழப்ப நிலையை கொண்டு வந்து கொடுக்கும் இந்த கேது பகவான். உங்கள் திறமை வெளிப்படும். கோபம் அதிகரிக்கும். அந்த கோபத்தை மட்டும் நிதானம் தேவை கண்டிப்பாக. குடும்பத்தில் மரியாதை கூடும். கூட்டு தொழிலில் கவனம் தேவை. வேலை பார்ப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். திடீர் செலவு ஏற்படும். இந்த ராகு கேது பெயர்ச்சி 1.5 வருஷம், அது மட்டும் இல்லை சனி பெயர்ச்சி 2.5 வருஷம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுயமாக 1க்கு 2 முறை ஆலோசித்து முடிவெடுக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த குரு பகவானால் குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவே இருக்கின்றது. அதனால் உங்கள் குலதெய்வ வழிபாடையும் முன்னோர்கள் வழிபாடையும் தொடர்ந்து செய்து கொண்டே வாருங்கள். இந்த கிரக அமைப்பும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சூழ்நிலையில் சீக்கிரமாகவே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கைகூடும்.
கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது நம்ம நேரம் நல்ல நேரம், உங்கள் வாழ்க்கைக்கான பொற்காலம். நன்றி, வணக்கம்.